அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஆன்மாவுடன் ஓர் அமர்வு. இஸ்தித்ராஜ் விட்டு பிடித்தலெனும் ஆபத்து. நீங்கள் அல்லாஹுக்கு வழிபட்டு நற்காரியங்களில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் அருள்களை சந்தித்தால் பெற்றுக்கொண்டால் நீங்கள் சந்தோஷப்படலாம். ஏனெனில் அவை அல்லாஹ் உங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக உங்கள் மீது சொரிந்தவையாகவே இருக்கும். அவற்றுக்காக அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். மேலும் மேலும் நற்கருமங்களில் ஈடுபாடு காட்டுங்கள். இவ்வாறு நடந்து கொள்வதன் மூலம் பெற்ற அருள்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். மேலும் பல அருள்களை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டிருக்கும் நிலையில் பாவங்களில் ஈடுபட்டிருக்கும் போது உங்களுக்கு அருள்கள் வந்து குவிந்தால் நீங்கள் விழிப்படைய வேண்டும். அது ஆரோக்கியமான ஒரு நிலை அல்ல. அது ஒரு எச்சரிக்கை மணி. அவன் உங்களை விட்டு பிடிக்கப் போகின்றான் என்பதற்கான அறிகுறி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது இஸ்தித்ராஜ் எனப்படுகிறது. இஸ்தித்ராஜ் என்பது ஒருவர் பாவங்களில் மூழ்கி இருக்கும் போது அல்லாஹ் அவருக்கு வெளிப்படையான பல அருள்களை கொடுத்து அவர் தன்னிலை மறந்து மதிமயக்கத்தில் இருக்கும் நிலையில் அவரை திடீரென பிடித்துக் கொள்வதை குறிக்கும். இது தொடர்பில் அல் குர்ஆன் பின்வருமாறு விளக்குகின்றது.
فَلَمَّا نَسُوا مَا ذُكِّرُوا بِهِ فَتَحْنَا عَلَيْهِمْ أَبْوَابَ كُلِّ شَيْءٍ حَتَّى إِذَا فَرِحُوا بِمَا أُوتُوا أَخَذْنَاهُمْ بَغْتَةً فَإِذَا هُمْ مُبْلِسُونَ.
அவர்கள் எச்சரிக்கையை கவனிக்காமல் விட்டபோது நாங்கள் அவர்களுக்கு எல்லாவற்றின் வாயில்களையும் திறந்து விட்டோம். அவர்கள்தாம் பெற்றவற்றால் மகிழ்ந்திருந்த போது நாங்கள் அவர்களை திடீரென பிடித்தோம். இது பற்றி விளக்கும் ஒரு நபிமொழி பின்வருமாறு: ஓர் அடியானுக்கு அல்லாஹ் அவனது பாவங்களிடையே அவன் விரும்பும் உலக நன்மைகளை அளிக்கின்றான் என்றால் அது இஸ்தித்ராஜ் விட்டு பிடித்தலாகும். எனவே பல பாவங்களை செய்து கொண்டு பொடுபோக்கான ஒரு வாழ்வு வாழும் ஒருவர் தான் பெற்றிருக்கும் அல்லது தொடர்ந்து பெற்று வரும் அருள்களை கண்டு ஏமாந்து விடலாகாது. மாறாக விழிப்படைய வேண்டும். உடன் அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டும். அவனுக்கும் தனக்கும் இடையிலான உறவை சீர் செய்து கொள்ளல் வேண்டும். இவ்வாறு நடந்து கொள்வதன் மூலம் தண்டனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். பெற்ற அருள்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். மேலும் பல அருள்களை பெறும் பாக்கியம் கிட்டும். சுருக்கமாக சொல்வதானால் நற்கருமங்களில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் கிடைக்கும் அருள்கள் அல்லாஹ்வின் அன்பின் அடையாளம். பாவங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கும் போது கிடைக்கும் அருள்கள் எச்சரிக்கை மணி. பின்வரும் நபிமொழியும் நமது கவன ஈர்ப்பை பெறத்தக்கதாகும். அல்லாஹ் ஒருவனுக்கு நன்மையை விரும்பினால் அவன் செய்த பாவத்தின் தண்டனையை உலகிலேயே விரைவாக அனுபவிக்கச் செய்வான். அவனுக்கு தீமையை விரும்பினாலோ அவன் செய்த பாவத்தை பிடித்து வைத்து இவ்வுலகில் தண்டனை வழங்காமல் மறுமை நாளில் முழுவதுமாக அவனை தண்டிப்பான்.